Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். சங்கீதம் இருபதாவது சங்கீதம் எட்டாவது வசனம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு விரோதமாய் நின்றவர்கள், உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுத்தவர்கள், உங்களுக்கு தடையாய் இருந்தவர்கள், உங்களுக்கு தடையாய் இருந்த பிசாசு எல்லாரும் இன்னைக்கு முறிந்து விழ போகிறார்கள். அல்லேலூயா. கர்த்தர் அப்படியாய் உங்களுக்கு விரோதமாய் நின்ற எல்லாவற்றையும், எல்லா தடைகளையும், எல்லா பிசாசானவரையும் முறிந்து விழும்படியாக என் தேவன் செய்ய போகிறார். ஆமென். வேதத்தில் ஒரு சம்பவம் இருக்குங்க. நாற்பது நாளா இஸ்ரவேல் மக்களை விருத்த சேதனம் இல்லாத கோலியாத் பயமுறுத்திக்கிட்டே வந்தான். நாற்பது நாளா காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு விரோதமாய் பயமுறுத்திக்கிட்டே வந்தான். ஆனா நாற்பது நாள் பயந்து இருந்த இஸ்ரவேல் மக்கள் நடுவில கர்த்தருக்குள்ள கர்த்தரோடு கூட உறவாய் இருந்த ஒரு மனுஷன் வந்தான். யாருன்னா தாவீது. அவன் கர்த்தரோடு கூட இருந்தபடியினால அப்பேற்பட்ட கோலியாத்தை அவன் வீழ்த்தி போட்டான். ஹல்லேலூயா. அவனுக்கு முன்பதாய், அந்த ஜனங்களுக்கு முன்பதாய் நாற்பது நாட்கள் பயமுறுத்தி கொண்டிருந்த கோலியாத் முறிந்து விழுந்தான். அதே போல இன்றைக்கு பல நாட்களாய் பல இடத்துல, வேலை ஸ்தலத்துல, படிக்கிற இடத்துல, மற்ற அலுவல்களில, உங்களுடைய கிராமத்துல, உங்களுடைய பட்டணங்களில, வசிக்கிற பகுதியில இப்படி உங்களை பயமுறுத்தி பல சூழ்நிலையில உங்களுக்கு தடையாய் உங்களை எதிர்த்து நின்றவர்கள் இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க? முறிந்து விழ போறாங்க. எப்ப தெரியுங்களா? நீங்க கர்த்தருக்குள் இருக்கும்போது, கர்த்தரை சார்ந்து போகிற போது உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். இன்ற காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் மீண்டும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஆமென். உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்யப்படுகிற எல்லா விதமான காரியங்களும் இன்றைக்கு முறிந்து விழ போகிறது. நீங்க அவர்களுக்கு முன்பதாய் நிமிர்ந்து நிற்க போறீங்க. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிச்சயம் அதை செய்வார். எந்த இடத்துனாலும் இருக்கட்டும், உங்க வேலை செய்கிற இடத்துலயா இருக்கட்டும், நீங்க பிரயாணமாய் போகிற இடத்துலயா இருக்கட்டும், இல்லை மற்ற அலுவலையா இருக்கட்டும், எந்த பகுதியில உங்களுக்கு விரோதமாய் தடைகள் இருந்துச்சோ, பிசாசானவன் சூழ்ச்சிகளை கொண்டு வந்தானோ, இன்னைக்கு எல்லா காரியங்களும் முறிந்து விழப்போகிறது. அவைகள் மத்தியில் நீங்க சாட்சியாய் நிற்க போறீங்க. ஆமென். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.